வரிசை எடுத்துட்டு வரோம். நம்ம சாப்பிடும் போது மிளகுலாம் வாயில தட்டுப்படும்ல, அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். எங்க வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க.
உனக்கு எட்டாவதுடா.
சரி, கொத்தரங்காய் கொடுங்க. ம், இங்க பாருங்க, வெங்காயம் வந்து அதுக்கு கடையிலே வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. சீப் அண்ட் பெஸ்டா குடுக்குறாங்க. காத்து வாட்டத்துல குமிர் குமிர் நல்லா காஞ்சிருச்சு போல இருக்குங்க, வெயிட்டே இல்ல. வருஷம் எடுத்துட்டு வரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கசாப்புக்கார இலக்கியாவின் அன்பு மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா, உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது ஒண்ணும் அந்த அளவுக்கு அருவருப்பா இருக்காது, ஆனா நல்லாதான் இருக்கும். நானே தொடர பாருங்க, நான் சாப்பிடலாம் மாட்டேன், ஒன்லி சமையல் மட்டும்தான்.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆஹ் ஆட்டுக்கறி பிடிக்கும், கால் பிடிக்காது.
சீ, எனக்கு பிடிக்காது. ஆ சீ, கால் என்ன இடத்துல பிடிக்கும்.
போங்க, அப்படி போங்க. அப்புறம் நீங்க பிடிக்காதவங்க அங்க வர போங்க, எட்டக்க போங்க. இதை வந்து நேத்து வாங்கிட்டு வந்து நல்லா இதுல நெருப்புல சுட்டு முடியெல்லாம் வாட்டி எடுத்து மஞ்சள் தூள் தடவி இரண்டு நாட்களாக காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்மெல்லுமே இல்ல, ஒரு ஸ்மெல்லுமே கிடையாது.
நீங்க என்ன பூனை குட்டியாமா?
சூப்பர். ஆமா, சூப்பரா இருக்கு. இப்ப இத வச்சு சூப்பரான சுவையான சூப்பு தான் பண்ண போறோம். சூப்பை வந்து ஆமா, ஏன் பாயாவா?
ஆயா பண்றியா?
ஆயா பண்றோம் வாங்க. பாயாலாம் கிடையாது மக்களே, நாங்க வந்து சூப்பு தான் பண்ண போறோம். ஏன்னா வந்து நம்ம வீட்டுல மதியத்துல சமையல் இல்ல, இதுதான் சமையல், இரவு சமையல். மொத்தம் வந்து இது ரெண்டாட்டு காலு, அதுக்குதான் சுருக்கு சுருக்கா போட்டு வைக்கணும்.
சுருக்கு தான் போடுச்சு, உனக்கு அவுக்க தெரியல.
அவுக்கலாம். ஆஹ் ஓ, இப்படி லூஸ் ஆக்கிக்கணுமா? அவ்வளவுதான். இப்ப ஆட்டுக்காலை வெட்ட போறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து சாக்கு இதுதான் இருந்துச்சு, அதனால விரிச்சு போட்டிருக்கோம் புதுசா. மத்தபடி மண்ணுல பட்டாலும் கழுவிக்கலாம், தவறில்லை. இந்த சைஸ் போதுமாங்க?
உண்மையா போச்சு.
ஹேய், அதுலயே போய் விழுந்துருச்சுங்க. இது ரெண்டா போடணுமா மூட்டு? இந்த சூப்புக்கு வந்து ஆட்டுக்கால் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எதுவுமே வாங்கல. இன்னைக்கு வந்து எப்போதும் போல நார்மலான பிளாகா இருக்காம அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரு குடும்ப தலைவியா நானே போய் கடையில வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். எப்போதும் ஒரே மாதிரியே நம்ம வீடியோ கொண்டு போக வேணாம். அதனால கொஞ்சம் உங்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இதமா பதமா ஏதாவது செய்யலான்னு இருக்கேன். அதனால கடைக்கு போய் இத குக்கர்ல வேக போட்டுட்டு நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். அவ்வளவுதான்ப்பா.
எலும்பு வேக வைக்கிறதா
இது என்ன நம்ம விசில் தானே வைக்க போறோம். நான் வந்து ரொம்ப இதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் அடுப்புல தான் போட்டு வேக வைப்பேன்ட்டு. ஆட்டுக்கறியே நான் விசில்ல தான் போடுவேன், அதை குக்கர்ல தான் போடுவேன். அது அடுப்புல வச்சா இப்ப நான் எடுக்கிறேன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் முடிப்பேன். அதனால இது அப்படியே ஒரு எட்டு இல்லைன்னா பத்து விசில் வச்சிரும். நல்லா வேகட்டும், குழஞ்சிலாம் போகாது. இது வந்து மொத்தம் ரெண்டாட்டு கால், நாலு கால், சரி எட்டு கால்.
இது தேவையான அப்படியே போட்டுரு. நீ தேவையில்லாத பிரச்சனை பாக்குற.
இரு, ஐயோ ஃப்ளோல இருன்னு சொல்லிட்டேனே, இருங்க இருங்க.
சீனே.
இல்ல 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 இருங்க கணவரே, இதை வெட்டிக்க. ம் அவ்வளவுதான் அவ்வளவுதான்ப்பா. நம்ம சூப்பரான சுவையான ஆட்டுக்கால் வந்து சூப்பரான ஆட்டுக்கால் வந்து செம்மையா வெட்டியாச்சு. இது இதுக்கப்புறம் தான் வேலையே. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துரும். கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணு ரெண்டா பறிச்சு இருக்கிற லாஸ்ட் கருவேப்பிலை கொத்து இது ரெண்டு தான், பாக்கி எல்லாம் குட்டி குட்டி செடியா இருக்கு. உம் இப்பதான் பொழுது விடியுது எங்க வீட்டு கோழிக்கெல்லாம். அவ்வளவுதான்ப்பா. இப்ப ஐயோ மிக்ஸி ஜாரு, ஐயோ குடியா குடியா மிக்ஸி ஜார் அங்க வச்சுட்டு எடுத்துடாடா சாமி, போடா சாமி, போ போ. அவ்வளவுதான்ப்பா. அட கம்முன்னு இரான். அவ்வளவுதான்ப்பா, எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன். இப்ப என்ன நான் போட போறோம் அப்படின்னா மல்லி. மல்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சில பேர் போடுவாங்க, சில பேர் போடாமலும் இருப்பாங்க. நமக்கு இப்போ நான் போட்டிருக்கேன், இதோட ஸ்மெல் வேற மாதிரி இருக்கும். அதனால மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவு, கொஞ்சம் ரொம்ப நிறையலாம் வேணாம். இதை வறுத்து போடணும்னா இல்ல, வறுக்காம அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். மிளகு மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த குண்டா இருக்குல்ல, இந்த குண்டானை விட தாண்டிடும் நாங்க வச்சிருக்கிறது வைக்க போற சூப்பு, அது கொஞ்சம் பெரிய குண்டானா இருக்கும். அதனால இது மாதிரி காரமா போட்டா நல்லா இருக்கும் சூப்பு. அது கூடவே ஜீரகம், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போதும். அவ்வளவுதான். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டாச்சா? எங்க இதுல மூடி வச்சுனே இருக்கு. அவ்வளவுதான், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. நமக்கு இதுக்கு ஒரு பேஸ்டும் இல்லாம ரொம்ப கொர கொரன்னு இல்லாம மீடியமா சேர்த்து அரைச்சுக்க போறோம். இதோட ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போடணும். நான் வச்சிருக்கிறது ஒரு கைப்பிடி தான் இருக்கு, சேர்த்து போட்டு அரைச்சிப்பேன். ரெண்டு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போட்டா இனிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை உரிச்சு இதுல சேர்த்து அரைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம். அவ்வளவுதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுல வந்து ஒரு நாலு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து ஸ்மெல் நல்லா இருக்கும். எல்லாமே ஸ்மெல்லு தான், ஸ்மெல் இருந்தாலே கம கமன்னு சாப்பிட்டுதான். என்னதான் அதுல வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் நினைச்சாலுமே இது கொதிச்சு அதோட வாடை எல்லா இடத்துலயும் பரவும் போது எனக்கு வந்து அதை சாப்பிடணும்னு வாயெல்லாம் பரபர பரங்கும். இருந்தாலும் சரி நம்ம தான் ஆட்டுக்கால்லாம் சாப்பிட மாட்டோமே அப்படின்னு என் உள் மனசு பொறாண்டி சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றவங்கள பார்த்து நின்றுகிட்டு இருப்பேன். சரி இதை அரைச்சிட்டு வந்து இதுல சேர்த்துடுறேன்.
இங்க பாருங்க, இந்த அளவுக்கு பேஸ்டும் இல்லாம கொர கொரனும் இல்லாம நம்ம சாப்பிடும் போது மிளகுலாம் வாயில தட்டுப்படும்ல, அந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இதை அப்படியே இதுல சேர்த்துக்கலாம். கையால தான் ஊத்தணுமோ?
தண்ணி ஊற்றி ஆசை அப்படியே ஊத்திடு.
ம்
தண்ணி ஊத்துவீல?
ம் தண்ணி ஊத்தாம எப்படி வேக வைப்பேன்? டைம் ஆகுது. அவ்வளவுதான்ப்பா. இதுல வந்து கொஞ்சமா ஆட்டு காலுக்கு மட்டும் லைட்டா உப்பு போட்டுப்போம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க விடுவோம். இன்னுமே தண்ணி ஊத்தி அது பொங்காது, கரெக்டா தான் இருக்கும்.
கொதிக்கிற போகுது.
மஞ்சத்தூள் வந்து போட்டுப்போம். இதுதான் சூப்பு. இப்படியே நீங்க விசில் வச்சிட்டீங்கன்னா சூப்பு ரெடி. ஆனா நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்வோமேன்ட்டு பல காலமா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதான் அடுப்புல. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேன். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு வந்து பத்துல இருந்து இல்லைன்னா பன்னெண்டு விசில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்பதான் உம் எலும்பு வேகிற அளவுக்கு.
எலும்பு வேற அளவு.
அதுதான். ஏன்னா ரெண்டு நாள் நல்ல காய்ச்சல், அதனால நல்லா கடக்கு முடக்குன்னு இருக்கும். நீங்க அஞ்சு விசில் ஆறு விசில்லாம் வச்சீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டு விசில் கிட்டத்தட்ட வைக்கிறேன். சூப்பரா வெந்து வந்துடும். கூழாலாம் போயிடாது, நல்லா இருக்கும். இப்ப வந்து எங்க கிளம்பிட்டு இருக்கேன்னா, நம்ம குக்கர்ல விசில் போட்டாச்சா. இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை வைத்தீஸ்வரன் கோயில்ல சந்தை. வீட்டுக்கு வந்து சில பல காய்கறி எல்லாம் வாங்கணும். நம்ம எப்போதும் வந்து அதிகபட்சம் காய்கறி யூஸ் பண்ண மாட்டோம். அதனால ஆஹ் கூறு பத்து ரூபா கூறு இருபது ரூபான்னு ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும் காய்கறி. அதெல்லாம் வச்சிருப்பாங்களா, அதுலயும் ஒரு ஒரு பிளேட்டு குட்டி பிளேட்டா எடுத்து போட்டுக்கிட்டு வந்துட்டா அந்த ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு காய்கறிக்கான பிரச்சனை இருக்காது. அதுக்குதான் கிளம்பிட்டு இருக்கோம். எங்க வீட்டுல வந்து முளைக்கீரை அறுவடை பண்ணிருக்கோம். அப்பா அறுவடை பண்ணிருக்கோம். அறுவடை பண்ணிருக்கோம்னா அறுவடை பண்ணியாச்சு. அது எப்படின்னா மேலோட மட்டும் அறுத்துட்டு அப்படியே விட்டுட்டோம். கீழே திருப்பியும் துளுத்து தழைஞ்சு வந்திருக்கு இந்த கீரை. வேணுங்கும் போது மட்டும் அப்படியே இதோட இதோட கிள்ளி வச்சுக்கிட்டா அது துளுத்து துளுத்து வந்துடும். தண்டை மட்டும் பெருசானா குழம்புல போட்டுருவோம். அவ்வளவுதான். கடை கடை இந்த பாருங்க, லைட்டு போட்டாச்சு. மணி வந்து ஆறு கரெக்டா. இப்ப கிளம்பி நம்ம அங்க போயிட்டு வர்றதுக்குள்ள குக்கர் இப்ப ரெண்டு விசில் வந்து மூணாவது விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து விசில் வந்துரும். பதிமூணு விசிலா வைக்க போறோம்.
இந்தாங்க, நான் போய் விளையாட போறோம்.
இரு, கொஞ்ச நேரம் சீப்பை பிடிச்சு கொஞ்ச நேரம் பிடிச்சுக்கோ.
சீக்கிரம் வா.
அப்பதான் நீ வர வேணாம்.
அம்மா, நான் ஐம்பது ரன் அடிக்க போறேன்.
ஐம்பது எங்க வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க.
உனக்கு எட்டாவதுடா.
ஐம்பது ரன் அடிக்க போதான். அதப்ப நம்ம கிளம்பிட்டு நான் என்ன கிளம்புறது இருக்கு, அப்படியே தலையை சீவி போட்டுட்டு போக வேண்டியதான். பவுடர்லாம் அடிச்சு தலை வந்து கண்ணாடியை பத்தெல்லாம் சீவுறதே கிடையாது. நல்லா தானே இருக்கு.
இருக்கு மணி ஆயிரம்.
ஆகட்டும், போயிடும். சீப்பை வைக்கிறதுக்கு ஒரு இடத்த காணும் பாருங்க.
அப்படிதான் நம்மளாம் எப்படி இருக்கோமோ அப்படிதான் காட்டணும். அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்கிட்ட கிளம்பணும்னு இல்ல, முகரை நல்லா இருந்துட்டா தலையை மட்டும் எங்க வேணாலும் அப்படியே சீவிட்டு போயிடுறது. என்னோட கண்ணாடி தான் என் புருஷர் நிக்கிறாரு. இதை புடிச்சுக்கோ. ஹேண்ட்பேக் நீ தான் மாட்டிக்கணும். சந்தைக்கு ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போவியா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா செல்லுலாம் வச்சுக்கணும். அதனால வந்து ஹேண்ட்பேக் வந்து குட்டிமா மாட்டிப்பாரு. பேண்ட்டுக்கும் சட்டைக்கும் சம்மந்தமே இல்லை குட்டிமா. அதெல்லாம்ப்பா நம்ம வந்து சோப்புனா பை, அதுக்கு சந்தைக்கு ரெடி ஆயிட்டு அப்படியே மாட்டிக்கிட்டு போயிட வேண்டியதான். ஆ கொத்தரங்காய் எவ்வளோங்க?
கொத்தரங்காய் அரை கிலோ முப்பது ரூபாமா.
அதுதான் போகணும்.
அரை கிலோ முப்பதா?
கத்திரிக்காய் அரை கிலோ இருபது ரூபா, வெண்டைக்காய் அரை கிலோ இருபது ரூபா.
கொத்தரங்காய் எவ்வளவு?
கொத்தரங்காய் வாங்கிட்டாங்க.
பத்திரம்.
சரி, கொத்தரங்காய் கொடுங்க.
அள்ளுமா அப்படியே. ஆ, இங்க அள்ளும்.
எவ்வளோம்மா?
முருங்கைக்காய் அரை கிலோ இருபது ரூபா.
எவ்வளோ?
அரை கிலோ கொடுங்க.
ஆ. அரை கிலோ கொஞ்சம் ஏப்பா.
அரை கிலோ வேணாம், கால் கிலோ கொடுங்க. ஒரே ஒண்ணு.
இருபது இருபது ரூபாய்க்கு போடு.
ஆ எவ்வளோண்ணா?
அம்மாடி, அது பத்து முப்பது, இருபது, இருபது,
அறுபது ரூபா.
ம்
ஐம்பது, அறுபது ரூபா தான்.
இந்த புடிமா போதுங்க. புதினா கொஞ்சம் கூட வைங்கம்மா. கூட. ஆ இருபது ரூபா. என்ன சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாலுமே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. பேனு வாய் பார்த்துட்டு நிக்கிறதுல. நிறைய எல்லாம் காய் வாங்கல, கொஞ்சம் கொஞ்சம் அது அதுலயும் இஞ்சி பூண்டு இருக்கு. காலை நேத்தி தான் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ நூறு ரூபாய், நூறு ரூபாய்க்கு தானே வாங்கணும். சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ நூறு ரூபாயா? அத்தை ரெண்டு மூணு கிலோ அத்தை மூணு கிலோ நூறு ரூபான்னு வாங்கணும் சின்ன வெங்காயம். ஆஹ் டாடா ஏஸ்ல இருந்தது கொஞ்சம். ஆனா பெரிய வெங்காயமா தான் இருக்கு. என்ன ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் இருக்கு, நனைஞ்சிருச்சு போல. அதனால வந்து சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு போனாங்க. ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கே வந்துச்சு.
அதை எதுக்கு?
மொத்தமா இல்ல மொத்தமா இதோட அமௌண்ட் வந்து நானூறு ரூபாய்.
எல்லாம் சேர்த்து
எல்லாம் சேர்த்து நானூறு ரூபாய் வந்துருச்சு. உனக்கு எல்லாத்துலயும் இங்க பாருங்க, ஒரே ஒரு பீட்ரூட்டு, ஒரே ஒரு குடை மிளகாய். எப்படி இது மட்டும் அரை கிலோக்கு வாங்கினேன். அரை கிலோ இது இருபது ரூபான்னு நினைக்கிறேன். இருபது தானே இது? இது அரை கிலோ இருபது. ஆஹ் இதுவும் இருபது தான். இதுவும் இருபது. இது பத்து ரூபாயா? இது எவ்வளவு? இது பத்து ரூபாய்.
முப்பது ரூபா.
இது பத்து ரூபாய். அப்புறம் கொத்தரங்காய் எவ்வளோக்கு வாங்கினோம்?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. கொத்தரங்காய் மட்டும் முப்பது. இது ஒரு இருபது. ஏன்னா வந்து அதிகபட்சம் காய் நம்மளுக்கு வந்து பசங்க ஸ்கூலுக்கு தான் யூஸ் ஆகும். இது கடையில இருந்து வாங்கிட்டு வர கவர்ல எதுவுமே தூக்கி போடுறது இல்லை. இதோ பாருங்க, எல்லாம் பண்டில் பண்டிலா தான் கட்டி வச்சிருக்கோம். இது வந்து நட்ஸ் வச்சிருக்கோம். இதுல வந்து வெண்டைக்காய் இருக்கு. மற்றபடி இது வந்து லெமனு. அதனாலதான் லெமன் வாங்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்த ஞாபகமா இருந்துச்சு, அதனால வாங்கல. இது வந்து லெமனு. அதுக்கப்புறம் எல்லாம் காய்கறி தான். கொஞ்சம் தான் அவரைக்காய் கிடக்கு, அவ்வளவுதான். இது வந்து இது சத்து மாவு பாக்கெட்டுக்கு நான் ஒரு கொழுக்கட்டை போட்டிருந்தேன். கவர்மெண்ட் சத்து மாவு கொழுக்கட்டை அப்படின்னு போட்டிருந்தேன். உங்களுக்கு எது சத்து மாவு? குழந்தை இருக்கிற வீடு இல்ல கன்சீவா இருக்கிற வீடு, ரெண்டு வீடு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு எங்க இருந்து சத்து மாவு வருதுன்னு கேக்குறீங்க. அதாவது என் சின்ன நாத்தனா இருக்காங்க இல்லையா, சுகுணா, அவங்க மகன் தருண் குட்டிக்காக சத்து மாவு வரும். நாங்க எப்பயாவது போகும்போது வீட்டுல கிடக்கும், அப்படியே தூக்கிட்டு வந்துருவோம். அது மூலியமா தான் எங்களுக்கு சத்து மாவு வரும். மத்தபடி எங்களுக்கு வர வாய்ப்பு இல்லை. கவிந்தா அப்படியே அடுக்கி வச்சிருங்க. தக்காளியை மேல வச்சிடலாம். மெயினா நான் வாங்க போனதே இங்க பாருங்க, இந்த புதினா கொத்தமல்லிக்கு தான் வாங்க போனதே. நம்ம ஊர்ல வந்து இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா வியாழக்கிழமை சந்தையில தான் கிடைக்கும். அதனால வந்து ஃப்ரெஷ்ஷா போட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு போயிட்டு வந்தோம். அது வாங்க போய் நானூறு ரூபாய் இப்ப செலவு. தக்காளி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிரு. இந்தா
என்ன கையில வச்சிருக்க? ஏன் அந்த பாலை கையில வச்சுக்கிட்டே இருக்கணும்?
பால் பால் ஆஹா, அது பால் அப்படிதான். ஏய் இந்த தம்பி தம்பி எங்க எடுத்துட்டு போ. ம், அதான்ப்பா. இது வந்து நம்ம புதினா கொத்தமல்லி இதெல்லாம் அரிஞ்சிரும். அப்புறமா முக்கியமான எனக்கு தேவையான ஒண்ணு வாங்கினேன். ம், இங்க பாருங்க, கிளாக்கு இருக்கிறதுலே சின்னதா வாங்கலான்னு பார்த்தோம். சின்னதா அந்த கடையில இல்ல, நம்ம கிச்சனுக்குள்ள மாட்டுறதுக்கு. ஏன்னா அப்பப்ப நான் மணியை தரேன் மணியை தரேன்னு வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கே டென்ஷன் ஆகுது அது. அதனால கண்ணால அப்படியே பார்த்துப்போம் அப்படின்னு இந்த கிளாக் ஒண்ணு வாங்கிட்டு வந்தோம். இதோட விலை முந்நூறு ரூபாய். பாருங்க, நல்லா இருக்கா? இதை இப்போ உடனே நான் கிச்சன்ல மாட்டினாதான் எனக்கு மணி எட்டே கால் ஆயிட்டுங்க.
எழுத்துஞ்சாங்க.
வெங்காயம் வந்து நம்ம சூப்புக்கும் ஆஹ் கோதுமை உப்புமாவுக்கும் சின்ன வெங்காயம் அரிகிறேன். வெங்காயம் வந்து அதுக்கு கடையிலே வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. சீப் அண்ட் பெஸ்டா குடுக்குறாங்களேன்ட்டு மூணு கிலோ நூறு ரூபாய்க்கு வாங்கணும். அதுல ஒரு கிலோ எப்படியா இருந்தாலும் அழுகி போன வெங்காயமா தான் இருக்கும். ஆனா வெங்காயம் ஆனா பெருசு பெருசா தான் இருக்குது பாருங்களேன். வெங்காயம் எல்லாம் நல்லா பெருசா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் பார்த்து பார்த்து அறிய வேண்டியதா இருக்கு.
நைட் நேரத்தில் அத்தைலாம் சுகர் பேஷண்டா நம்ம சாப்பாடு கொடுத்தா சரி வராது. அதனால கோதுமை உப்புமா கொடுத்துட்டு கொஞ்சமாக சூப்பு குடிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். சூப்பு கொடுக்காமலும் இருக்க முடியாது, கொஞ்சமாக கொடுத்துட்டா குடிச்சிருவாங்க. நம்மளுக்குலாம் வந்து இப்படிதான்ப்பா நைட் நேரத்தில் அதிகபட்சம் வந்து வீடியோ வந்து நைட்ல எடுத்ததில்லை. இந்த அடுப்புக்குள்ளேயே எடுப்பேன். சமையல் வீடியோ நானா வீடியோ எடுக்காம சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வெளில வந்து உட்காந்துப்பேன். இப்படியே குப்பைலாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அள்ளி போட்டு அந்தாண்ட கொட்டிடுவோம். இதே வீட்டுக்குள்ளனா உட்காந்துக்கிட்டு அதை அள்ளிக்கிட்டு இதை அள்ளிக்கிட்டு கடுப்பா வரும். அதனால இப்படிதான் காத்தோட்டமா உட்காந்து அரிஞ்சிடுறது. என்ன ஏழு மணியை தாண்டிட்டா கொசுவர்கள் தான் வந்துருவார்கள். அதுக்குன்னு பத்தி வாங்கி வச்சுக்கிட்டு ஏத்தி வச்சுட்டு உட்காந்துருப்போம் சுத்தி.
இப்ப மூணு நாளா இந்த அடுப்பு ஓய்வே இல்லை.
ஆமா, அடுப்புல ஓய்வுங்கிறதே கிடையாது. கேஸு தீந்துருச்சு, எரிஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு அடுப்பு. சரி, இதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு நான் வந்து செய்முறையை காட்டுறேன். சூப்பு உப்புமாலாம் எப்போதும் போலதான் தாளிச்சு விட்டு வேக வச்சிருவேன். சூப்பு மட்டும் எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். உப்புமா ரெடி ஆயிட்டே இருக்கு. இந்த உப்புமா வந்து இந்த கோதுமை ரவை இருக்கும்ல, அதுதான் கோதுமை குருணைன்னு சொல்லுவாங்களே அது. இந்த இதெல்லாம் டிவிஎஸ் ஃபிஃப்டில எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க, வண்டியில எடுத்துட்டு வருவாங்க தெருவுக்கு. அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒரு கிலோ போல வாங்கி வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. இதுக்கு வந்து இந்த பொட்டுக்கடலை அதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சி வச்சா பொங்கல் மாதிரி இருக்கு. நல்லா தானுங்க இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்கு. உம் அது ஒரு டேஸ்டா இருக்கு. அது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இங்க பாருங்க நம்மளோட ஆட்டுக்கால். இந்த பாருங்க, இது எவ்வளவு ஒரு இந்த ஆட்டுக்கால்லயே எப்படி எப்படி நெப்ப மாதிரி நெய் மாதிரி இருக்கு. நெய்ன்னு தானே சொல்லுவோம், நெய் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி இருக்கு. தெரியுதா? அந்த உங்களுக்கு எப்படி தெரியுது தெரியல, வெறும் அந்த ஆட்டு கொழுப்புன்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. எவ்வளவு தண்ணி ஊத்துனா அப்படியே திக்காயிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். இதை இப்ப என்ன பண்ண போறோம்னா, வெந்திருக்கும். இந்த பாருங்க, ஐயோ இங்க பாருங்களேன், தொட்டு பார்க்கவே எனக்கு ஆசையா இருக்கு. இருங்க, இந்த குண்டான்ல போட்டு காட்டுறேன். ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, அவ்வளவுதான். நல்லா அப்படியே தலை தலை தலைன்னு இருக்கு. சூப்பரா நல்லா.
காய் எச்சி வருது உனக்கு.
இல்ல நீங்க சாப்பிடு, எனக்கு எனக்கு வந்து அது ஒரு ஆனந்தம். அவ அவங்க சாப்பிடுறத பாத்துக்கிட்டு அப்படியே எலும்பெல்லாம் மென்னு துப்புறத பாத்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். அது வந்து நான் சாப்பிட்டா மாதிரியே இருக்கும். அது ஒரு அல்ப ஆசையா இருக்கு எனக்கு. இதுல மாத்திப்போம். தண்ணி நான் வந்து சூப்புக்கு சுட வச்சு வச்சுட்டேன், கொஞ்சம் வேலை சீக்கிரமா ஆகுமேன்ட்டு.
ஆ, அப்படிதான் ஊத்தணும்.
கலக்கி உடனே ஊத்தாங்க.
போதும்ல?
போதும்.
போதும், நைட் நேரம் தானே, கரெக்டா இருக்கும். ஆளுக்கு ரெண்டு வாயை குடிக்க. அவ்வளோதான்ப்பா, கலக்கி வச்சாச்சு. இப்போ இதுல கொஞ்சமா நல்லெண்ணெய், அதிகமா வேணா ஒரு ஸ்பூன் அளவு, அவ்வளவுதான். பாருங்க, ஏன்னா வந்து ஏற்கனவே கொழுப்பு கொழுப்பா இருக்கு ஆட்டுக்காலு, அதனால வந்து பாருங்க நல்லெண்ணெயே தெரியாது அந்த அளவுக்கு. அது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுப்போம். கொஞ்சமா அந்த பச்சை ஸ்மெல்லு போற அளவுக்கு வதக்கிப்போம். அதான் எலி மாதிரிதான் நீங்களாம். இந்த பாருங்க, லைட்டா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து இது தக்காளி எவ்வளோன்னா நான் கொஞ்சம் அதிகமாக தானே எடுத்திருக்கேன், ரொம்பலாம் தக்காளி போடக்கூடாது, சும்மா லைட்டா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் தக்காளி. ரெண்டே ரெண்டு கொஞ்சம் குட்டி குட்டியான தக்காளி போட்டுக்கிறேன். இந்த புதினா கொத்தமல்லிய இந்த சூப்புல போட்டுப்போம். புதினா கொத்தமல்லி பேச்சு வழக்கில் ஆ காரத்தூள் போடுவேன்னு, ஏன்னா சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிட்றதுனால நான் லைட்டா வந்து கா யாரு நானா
காரம் பாத்தியா? காரம் பாத்தியா? நக்கி பாருங்க. எல்லாத்தையும் நக்கிட்டு வர்ற.
எல்லாத்தையும் நக்கி பார்ப்பேன். இது வந்து உங்களை வச்சுதான் டேஸ்ட் பார்க்கணும். காரத்தூள் போடுறதுனால, இந்த சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிட்றதுனால நான் காரத்தூள் போடுவேன்.
சுத்தமா நான் போடுறதே இல்லை பாரு.
அந்த பச்சை மிளகாலாம் வேணாம்.
ஏன்?
கொல்லையில ஒரு ரெண்டு மூணு கிலோ அளவுக்கு பச்சை மிளகா இருந்துச்சு. எங்க அத்தை எல்லாத்தையும் பறிச்சு புளி மிளகா போட்டுட்டாங்க. கொஞ்சமா நம்ம காரத்தூள் போட்டுப்போம், அவ்வளவுதான், போதும். இன்னும் உப்பு பார்க்கல, நான் ஸ்டார்டிங்ல உப்பு போட்டதுதான். இது வந்து சூப்பு கிடையாது, ஆட்டுக்கால் குழம்பு சூப்பு. என்னமோ ஒரு கன்றாங்க. இந்த குண்டா என்ன?
எங்க வலிச்சு போயிருக்கியா?
இருங்க இருங்க இருங்க, பொறுமை. பாருங்க, எத்த எத்தனை கை இல்ல நீட்டுங்க, எத்தனை கை வருது பாருங்க. அங்க ஒரு கை நிக்குது, இங்க ரெண்டு கை வருது. உப்பு இல்ல. எவ்வளவு உப்பு போடணும்?
உப்பே இல்ல, சுத்தமா சுத்தமா உப்பே இல்ல.
எவ்வளவு? நான் தான் உப்பே போடலையே. இந்த அளவு போட்டா
கொஞ்சம் வரீங்க, கொஞ்சம்.
கரெக்டா இருக்கும். ஏன்னா சாப்பாட்டுல
அதுக்கப்புறம் கிண்டுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தரணும்.
கிண்டுனதுக்கு அப்புறம்
உப்பு அப்பா கரெக்டா இருக்கணும்.
யாரோ சொன்னாங்க ஆட்டுக்கால் சூப்புலாம் நான் குடிக்க மாட்டேன்னு.
அது அந்த ஆட்டு கால் மட்டும்தான், ஆட்டு ஆமா, அது எல்லாத்தையும் எடுங்க.
இப்படி சொல்லலாம்.
ஆமா, போயிரு.
ஆஹ் காத்து வாட்டத்துல குமிர் குமிருங்குது. அவ்வளவுதான்ப்பா, சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஹ் நம்ம வீட்டு இரவு சாப்பாடு எப்படின்னா, பசங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வடிச்சாச்சு, சோறு வடிச்சாச்சு. அது கூட இப்படிதான் நாங்க கொடுப்போம். அடுப்பு ஆஃப் பண்ணிடும். இது வந்து ஒரு சூப்பா குடிச்சா சூப்பு, இதுல ஊத்தி சாப்பிட்டா சூப்பு குழம்பு. இங்க பாருங்க, அவ்வளவுதான். போட்டு நல்லா மிளகு மல்லி சளிக்கு ரொம்ப நல்லது, குட்டீஸ்க்கும் சூப்பரா இருக்கும்.
சளிக்கு நல்லது.
நல்ல ஒரு அருமருந்தான ஒரு இது. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இது கூட இதுக்கு சைடிஷ் வந்து இந்த இது மட்டும் கால் மட்டும் பத்தாது, ஒரு முட்டையை தூக்கி டபக்கடின்னு போட்டுட்டா நல்லா சூப்பரா சாப்பிடுவாங்க. உண்மையாவுமே டேஸ்ட் வந்து அருமையா இருக்கும்னு சாப்பிடும்போது சொல்லுவாங்க, சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா எங்க வீட்டு அத்தைக்கு என்னன்னா உப்புமா, உப்புமா வந்து செஞ்சாச்சு. இதுல வந்து சட்னியும் வச்சுட்டேன். ஓகேவா? இந்த மாதிரி சூப்பர் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். டாடா.